நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா ஒரு லைக் போட்டு போங்க, அதுதான் எனக்கு சப்போர்ட்டா இருக்கும். இன்னைக்கு என்ன செய்தின்னா, அண்ணாமலைக்கு கொலை மிரட்டல் விட்ட விசிகவினர் அதிரடியாக களம் இறங்க போகும் அமித்ஷா, கைதாகும் அண்ணன் தொல் திருமாவளவன். ஏயா, ஒரு விசிக நிர்வாகி அண்ணாமலைக்கு கொலை மிரட்டல் விட்டா தொல் திருமாவளவன் அவர்களை கைது பண்ணுவாங்களா? அண்ணாமலைக்கு கொலை மிரட்டல் விட்டா அமித்ஷாவே களம் இறங்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. அதற்கான விளக்கங்களை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். முதல்ல அண்ணாமலைக்கு கொலை மிரட்டல் விட்ட அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ மட்டுமல்ல, பின்னாடி இன்னொரு வீடியோ இருக்குது, சூப்பர் வீடியோ. அந்த வீடியோவை தர நீங்க பார்த்தீங்கன்னா அதிசயித்து போயிடுவீங்க. அதனால இப்போதைக்கு அண்ணாமலைக்கு கொலை மிரட்டல் விட்ட அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது நின்று உன்னைய செருப்ப கழட்டி அடிக்க வேண்டாம். ஏ அண்ணாமலை, இங்க மதுரையில் உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு, விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க. ஓ வண்டி எங்கேயாவது போனா நாங்க மறிக்க வரேன். எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல, எங்க சிறுத்தை இல்லாத பகுதியே இல்ல. நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும். அவன் சொல்றான் ஈஸியா சொல்றான், உங்க தலைவருக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு? டேய் முட்டா பள்ளிடா, இந்த மக்களை பாதுகாக்கணும். நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பதான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே நீ எங்கேயும் வண்டி கட்டி வாசல்ல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி
இந்த ஆளு கொலை மிரட்டல் விடுவது அண்ணாமலைக்கு மட்டுமல்ல, மோடிக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொது சமூகத்துக்கும் கொலை மிரட்டல் விடுகின்றார். சுருக்கமா சொல்ல போனோம்னா பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. அப்படின்னா என்ன பண்ணணும்? உடனடியாக வந்து தமிழக அரசாங்கமானது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு கொலை மிரட்டல் விட்ட கனி என்ற இந்த விசிக நிர்வாகிய கைது பண்ணி உள்ள போடணும். ஆனா திமுக கைது பண்ணி உள்ள போடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கைது பண்ணி உள்ள போடாது. ஏர்போர்ட் மூர்த்திய தாக்குனது யாரு? விசிகவினர். வீடியோ காட்சிகள் இருக்குதா? வீடியோ காட்சிகள் இருக்குது. தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஆளா போய் புகார் அளிச்சது யாரு? ஏர்போர்ட் மூர்த்தி. அப்போ ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? இல்ல இரண்டாவதாக ஏர்போர்ட் மூர்த்தி மீது புகார் அளித்த விசிகவினருடைய புகாருக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா?
விசிகவினர் அளித்த புகாருக்கு தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய புகாருக்கு நடவடிக்கை எடுக்கல. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் குண்டர் சட்டத்தில் இப்போ உள்ள இருக்கின்றார். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருப்பதனாலும் கொஞ்சம் வாக்கு வங்கி உள்ள கட்சி என்பதனாலும் பட்டியலின சமூகம் என்ற அடையாளத்துடன் இருப்பதனாலும் திமுக விசிகவினர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குது. அங்க ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தாக்குனர் மீது நடவடிக்கை எடுத்திருந்தா இந்நேரம் இந்த கொலை மிரட்டல் வந்திருக்குமா? நிச்சயமா கொலை மிரட்டல் வந்திருக்காது. ரெண்டாவது, ஒரு வழக்கறிஞர் ராஜீவ் காந்தி அவரு வேகத்தடை இருக்குதுன்னு சொல்லிவிட்டு வண்டியை ஸ்லோ பண்ணி வேகத்தடையை கடந்து நிக்கிறாரு. பின்னாடி வந்த திருமாவளவனுடைய வாகனமானது அந்த இருசக்கர வாகனத்துல மோதுது. உடனடியாக யாரா மோதுறது அப்படின்னு வழக்கறிஞர் போய் பார்க்கிறாரு. திருமாவளவன் விசிகா கொடி இருக்குது, வண்டியை எடுத்து கிளம்புறாரு. ஆனா அவங்க தலைவரை முறைச்சு பார்த்துட்டாராம், அதனால 4 தட்டு தட்டினாங்களாம், சரியா கூட அடிக்கலையா. சோ இந்த வன்முறைக்கு யார் காரணம் என்பது திருமாவளவன் அவர்கள் வந்து பல மேடையிலே பேசியிருக்கிறாரு. ஆனாலும் என்னடா இது, சும்மா முறைச்சு பார்த்தான் அதுக்கு 4 தட்டு தட்டினாங்க என்று நாமளே வந்து பாத்தீங்கன்னா வன்முறை அரங்கேன விஷயத்த ஒத்துக்கிட்டுமே, இது சுய வாக்குமூலம் அளித்த மாதிரி இருக்குதே. ஐயோ, இந்த ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞர் போய் புகார் அளிச்சிருக்கிறாரு, அங்க என்ன நடந்தது என்பதை பற்றி நம்மளையும் அறியாம உண்மையை சொல்லிவிட்டோம். உடனடியாக நம்ம கட்சிக்காரன் மீதோ இல்ல நம்ம மீதோ நடவடிக்கை எடுத்தாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிவிட்டு திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த மேடைக்கு போனாலும் சரி, அந்த வழக்கறிஞருடைய இருசக்கர வாகனம் நின்றது தற்செயலானது அல்ல, திட்டமிட்ட சதி, இதுக்கு பின்னாடி RSS பாஜக கும்பல் இருக்கிறது அப்படின்னு கட்டுக்கதையை கட்டி விட்டுட்டாரு. அந்த ராஜீவ்காந்தி மீது தாக்குதல் தொடுத்த விசிகவினர் மீது நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த கொலை மிரட்டல் வந்திருக்குமா? ஜனநாயக பூர்வமாக கருத்து வச்ச அண்ணாமலை அவர்களை செருப்பால் அடிக்கணும்டா எங்க பார்த்தாலும் அப்படின்னு இந்த விசிகவினர் சொல்லுவாங்களா? ஒரு நாட்டினுடைய பிரதமர் எங்க போறதுக்கும் உரிமை இருக்கிறது. ஆனா அவரு மதுரை மண்ணில் வந்தா அவர் காரு எங்க போனாலும் மறிக்க வேண்டும் என்று தைரியமாக வேண்டுகோள் விடுப்பாங்களா? முதலமைச்சருக்கு கூட பிரதமருடைய காரை மறிப்பதற்கான அதிகாரம் இல்லை என்கின்ற போது விசிகா தொண்டனுக்கு மட்டும் எங்கிருந்து அந்த அதிகாரம் வந்தது? எதுக்கியா திருமாவளவன் அவர்களுக்கு ஒய் கேட்டகரி பாதுகாப்பு, மக்கள் அடிப்பதற்கா அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டாருன்றதுக்காக உடனடியா விசிகா தொண்டன் என்ன சொல்றான்? எங்க தலைவர் சுதந்திரமாக நடமாடவில்லை என்றால் எவனும் தீபாவளி கொண்டாட முடியாது, அதுக்காவது வந்து எங்க அண்ணன் சுதந்திரமாக நடமாட வேண்டும். தபர்ரா வேட்டி கட்டிக்கிட்டு ஓட்டு கேட்க எங்க பக்கத்தானா வருவீங்க, எவனா இருந்தாலும் செருப்பு கேட்டு நடிப்பண்டா அப்படின்னு சொல்லுகின்ற துணிச்சல் ஏன் வந்தது? ஏன் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியா வந்து குற்றச் செயல்களிலும் சரி, கொலை மிரட்டலிலும் சரி, கட்ட பஞ்சாயத்திலும் சரி, காசு கலெக்ஷன் பண்ற விஷயத்திலும் சரி விசிகவினர் ஈடுபடுகின்றார்கள். வீடியோ வெளியே வருகிறது, பல பேர் புகார் அளிக்கின்றார்கள். ஆனா எந்த புகார் மீதும் தமிழக அரசாங்கமும் தமிழக காவல்துறையும் வந்து நடவடிக்கை எடுப்பது கிடையாது.
ஏன் நடவடிக்கை எடுப்பது கிடையாது? நம்ம தான் ஏற்கனவே சொன்னோமே, விசிகா கிட்ட கொஞ்சம் வாக்கு வங்கி இருக்கிறது. ரெண்டாவது தாழ்த்தப்பட்டோர் என்ற அடையாளத்துல போய் பூந்துக்கிறாங்க. பெரியார் அம்பேத்கர் என்று பேச ஆரம்பிச்சிடுறாங்க தப்பு செய்யற அத்தனை பேரும். அதனால தேவையில்லாம கை வச்சா பிரச்சனை வரும் என்று அரசாங்கமே பயப்படுகிறது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து அடுத்தடுத்தவர்கள் மீது வன்மத்தை கக்குகின்றார்கள் விசிகவினர். இப்படி தொடர்ச்சியாக கொலை மிரட்டல் விடுக்கின்ற போது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அப்ப விசிகா தொண்டர்களுடைய மனதுல என்ன எழும்? அடா, நம்ம என்ன பண்ணாலும் சரி தமிழக அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்காதுடா, வெறும் கொலை மிரட்டல் மட்டும் விட்டா போதாது, பிஜேபி காரனை தாக்கணும் என்ன, இல்ல திருமாவளவன் அவர்களுக்கு உரிய மரியாதை தராத அதிகாரிகளை தாக்கணும் என்ன அப்படின்னு இன்னைக்கு வாய் வழியா இருக்கக்கூடிய வன்முறையானது செயலா மாறிடும். செயலா மாறினா தமிழகத்துல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? அப்ப சட்ட ஒழுங்கு நல்லா இல்லைன்னா உள்துறை அமைச்சகமானது களத்துல இறங்காதா? உள்துறை அமைச்சகத்தினுடைய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? அமித்ஷா கிட்ட இருக்குது. அப்ப நேரடியாக அமித்ஷா கண்காணிக்க மாட்டாரா? என்னையா விசிகா கட்சியினர் வந்து தொடர்ச்சியாக சட்ட ஒழுங்கை கேள்விக்குறி ஆகிட்டே இருக்காங்க, தமிழக அரசாங்கம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இது என்ன, திருமாவளவன் மீது நடவடிக்கை எடுத்தா ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்டோர் மீது நடவடிக்கை எடுப்பதா? விசிகவினர் தப்புன்னா ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்டோரும் தப்புனதாக அர்த்தமா? எதுக்கு தப்பு பண்ணவனையும் குற்றவாளியும் வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டோரா பார்க்கணும்? ஏன் அம்பேத்கரிஸ்டா பார்க்கணும்? ஏன் பெரியாரிஸ்டா பார்க்கணும்? குற்றவாளியை குற்றவாளியா பார்க்க வேண்டியதானே, விசிகா தொண்டனா பார்க்க வேண்டியதானே? எதுக்கு ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்டோரா பார்த்து அந்த குற்றவாளிக்கு சாதி அடையாளம் கொடுத்து சாதி போர்வையில காப்பாற்றிட்டு இருந்த அரசாங்கம் இருக்குது. அதனால நாம களத்துல இறங்குவோம். ஏன்னா நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் சொன்னாரு, கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு விஜய் அவர்கள் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். ஏம்பா விஜய் மீது நடவடிக்கை எடுக்கலையே, விஜய்க்கும் திமுகவுக்கும் ஏதாவது அண்டர் டீலிங் இருக்குதா அப்படின்னு கேட்டார். கரூர்ல கூட்டத்தை ஏற்பாடு பண்ண நிர்வாகி பொறுப்பேற்க கூடாதான், கூட்டத்தை ஒழுங்குபடுத்தாத காவல்துறை பொறுப்பேற்க கூடாதான், ஆனால் அந்த கட்சிக்கு தலைவனா இருக்கக்கூடிய விஜய் தான் தார்மீக பொறுப்பேற்க வேண்டுமா? அதனால விஜய் அவர்களை கைது பண்ணணுமா? அப்படின்னா ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்குனது யாரு? விசிகா தொண்டர்கள். வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்களை தாக்குனது யாரு? விசிகா தொண்டர்கள். அப்போ இந்த தொண்டர்லாம் தப்பு பண்ணா தார்மீக பொறுப்பேற்று திருமாவளவன் தானே கைது பண்ணணும். அவர் சொல்ற லாஜிக் படி பார்த்தா திருமாவளவன் அவர்கள் தான் இந்த அத்தனை அராஜக சம்பவத்துக்கும் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். அப்போ திருமாவளவன் அவர்களை கைது பண்ணாதான் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும், உள்துறை அமைச்சகம் களத்துல இறங்கும், உளவுத்துறை கிட்ட ரிப்போர்ட் கேட்கும். பிறகு தமிழகத்துல வன்முறை பேச்சுக்களும் வன்முறைகளும் கட்ட பஞ்சாயத்துக்களும் ஏன் அதிகரிக்குதுன்னு பார்த்தா திருமாவளவன் அவர்கள் தொண்டர்களை நல்வழிப்படுத்தாதது, தப்பு செய்கின்ற போது கண்டிக்காதது.
அப்படி தப்பு செய்யறவன் மீது திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காதது. அதனால ஒரு மாநிலத்துடைய சட்ட ஒழுங்கை கண்காணித்து அமைதி நிலைக்கு கொண்டு வர்றது அமித்ஷாவுடைய கட்டளை, அவருடைய கடமை. அதனால திருமாவளவன் அவர்களை கைது பண்ணாதான் இதுக்கெல்லாம் முடிவு வரும் அப்படின்னா அழகா கைது பண்ணுவாரு. அதனால இது அண்ணாமலைக்கு மட்டுமான கொலை மிரட்டல் கிடையாது, இது மோடிக்கு எதிரான அறைகூவல் கிடையாது. எங்களுடைய தலைவர் சுதந்திரமா நடமாட முடியவில்லை என்றால் தமிழகத்துல எவனும் தீபாவளி கொண்டாட முடியாது என்ற அளவுக்கு வன்முறைத்தனமா பேசிட்டு இருக்கான். அதனால உண்மையை சொல்ல போனோம்னா இதுக்கெல்லாம் தார்மீக பொறுப்பேற்க வேண்டியது யாரு? திருமாவளவன் அவர்கள். நேற்று தருமபுரியில நடந்த ஒரு வீடியோ உங்களுக்கு தரேன்னு சொன்னேன். அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வாங்க. அது தொடர்பா நான் வந்து சில கருத்துக்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் கட்டுக்கட்டா பணம் இருந்திருக்கும். அந்த கட்டுக்கட்டான பணம் எங்கிருந்து வந்தது அப்படின்ற பின்புலத்தை நான் சொல்றதுக்கு முன்பாக இந்த பணத்தை எடுத்து விசிக தொண்டர்களும் நிர்வாகிகளும் மேலே அடுக்குகின்ற பொழுது அந்த பணமானது சரிந்து விழுந்து விடக்கூடாது என்பதற்காக தொல் திருமாவளவன் அவர்கள் சரி பண்றதும், அந்த பணத்தையே வந்து MRK Panneerselvam அவர்கள் பார்த்துக்கிட்டே இருக்கின்ற காட்சியும் நீங்க பார்க்கலாம். MRK Panneerselvam யாரு? திமுக அமைச்சர். அவரு கள்ளக்குறிச்சியை சார்ந்தவர். அவர் இந்த பணத்தை பார்க்கிறாருன்னா என்ன எண்ணம் அவருக்கு தோன்றிருக்கும்? ஆனா எளிய பிள்ளைகள் என்று சொல்றாங்கப்பா இந்த விசிகவினர். ஆனா இவங்க கிட்ட 50 லட்சம் எங்கிருந்துடா வந்தது? ஏண்டா அறிவாலயத்துல தானே நம்ம தேர்தல் நிதி கொடுத்துருக்கோம், இவங்களே இப்போது 50 லட்சத்தை திரட்டி இருக்கின்றார்களே. இவங்களுக்கு கான்ட்ராக்டும் கொடுப்பது கிடையாது, இல்ல அரசாங்கத்துல எந்த வேலையும் கொடுப்பது கிடையாது. கூட்டணியில் இருந்தா வாக்குக்காக மட்டுமே இவங்களை பயன்படுத்துறோம். ஆனா இருந்தாலும் கட்டுக்கட்டா பணத்தை கொண்டாந்து வைக்கிறாங்களே, எங்கிருந்து இவங்களுக்கு வந்திருக்கும்? நம்மளை தாண்டி இவன் சம்பாதிக்கிறாங்க போல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு MRK Panneerselvam அவர்கள் நினைக்கிறாரோ என்னவோ தெரியல. அந்த 50 லட்சத்தை தருமபுரியில் எடுத்து வைக்கிறாங்க கட்சி நிதிக்காக. அதையே உத்து பார்த்துட்டு இருக்கிறாரு நம்ம MRK Panneerselvam. MRK Panneerselvam பணத்தை பார்க்கின்ற பொழுது திமுக காரன் என்பதை உறுதிப்படுத்துறாரு. ரெண்டாவது நல்ல அரசியல்வாதி என்பதையும் அழகா உறுதிப்படுத்துறாரு. நலத்திட்டங்கள் மீது கண் இருக்காது, மக்கள் நலன் மீது திமுக அமைச்சர்களுக்கு கண் இருக்காது. ஆனா பணத்தின் மீதும் பிறர் சொத்தின் மீதும் நல்லாவே கண் இருக்கும். அதுதான் நம்ம MRK Panneerselvam உத்து உத்து பாக்குறாரு போல இருக்குது, எங்கிருந்து பணம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம கைக்கு சிக்காதது இவங்க கைக்கு எங்கேயா சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரோ என்னவோ தெரியல, அந்த பணத்தையே பார்த்துட்டு இருக்காரு MRK Panneerselvam அவர்கள். சரி, இந்த பணம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்க்கும்போது அரூர்ல ஒரு கூட்டம் நடந்திருக்குது, விசிகா கூட்டம். அந்த கூட்டத்துல திருமாவளவன் அவர்கள் பேசிட்டு போயிருக்காரு. ஆனா தருமபுரி மாவட்ட விசிகா நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை போய் சந்திச்சிருக்காங்க. எங்க மாவட்டத்திலயும் வந்து நீங்க ஒரு கூட்டம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அரூர்ல தான் ஒரு கூட்டம் போட்டேன், அங்கதான் பேசிட்டு வந்துட்டேன், மீண்டும் என்னத்துக்கு தருமபுரியில ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கெல்லாம் கூட்டம் வேணாம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு.
தருமபுரி மாவட்ட நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் என்னடா அரூர்ல பேசினாரு, திடீர்னு வந்து நம்ம மாவட்டத்தில் பேசலாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சவங்க, அண்ணே எங்க மாவட்டத்துக்கு வாங்கண்ணே, நான் உங்களுக்கு 1 கோடி ரூபாய் டொனேஷன் தரேன் கட்சிக்கு அப்படின்னுங்கிறாங்க. அப்படியா? அப்படின்னா விசிகாவுடைய முப்பெரும் விழாவை தருமபுரியிலே நடத்திடுவோம். பாத்துங்க, பணம் வருது அப்படின்னு சொன்ன உடனே தருமபுரியில கூட்டமே வேணான்னு சொன்னவர் தருமபுரியில கூட்டத்தை நடத்துடா அப்படின்னு சொல்லிட்டு ஆணையை போட்டாரு. கூட்டமானது தொடங்கிச்சு. பணத்தை கொண்டு வந்து அடுக்குனாங்க. 50 லட்சம் தான் இருந்தது. ஏண்டா 1 கோடி கொடுக்குற நீங்க 50 லட்சம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறாரு. அண்ணே ரெண்டாவது தவணையா தருவோம்னே அப்படின்னு வந்து சொன்னாங்க பாருங்க. ஒரே குஷி ஆயிட்டாரு. அது மட்டும் கிடையாது, இந்திய வரலாற்றிலே வந்து ஒரு கட்சி தொண்டர்கள் ஒரு கட்சிக்காக 25 கிலோ தங்கத்தை தானமா கொடுத்த கட்சி எது தெரியுமா? விசிகா கட்சி தான். திருமாவளவன் அவருடைய 50வது பிறந்த நாள் விழாவில் 25 கிலோ தங்கத்தை கொடுத்தாங்கப்பா திருமாவளவனுக்கு. அதனால விசிகாவை பொறுத்த வரைக்கும் பிச்சைக்கார கட்சி கிடையாது. சரி, பணம் கொடுத்ததை பத்தியும் தங்கம் கொடுத்ததை பத்தியும் ஏன் பேசிட்டு திரியிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. சிம்பிளான லாஜிக்கு தானுங்க. அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய செந்தில் பாலாஜி அவருடைய முன்னிலையில கரூர்ல உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தை கல்யாண மண்டபத்தில் அழைத்து பாதிப்படைந்தவர்களை வரிசையா நிக்க வச்சு, நீங்க உங்க பிள்ளை உங்க சொந்தங்களை இழந்திருக்கிறீங்க, அதுக்கு இழப்பீடாக என்ன கொடுத்தாலும் ஈடாகாது, எங்களால முடிஞ்சது எளிய பிள்ளைகள் உங்க ஒவ்வொருத்தருடைய குடும்பத்துக்கு நாங்க 50,000 ரூபாய் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு 40 குடும்பங்களுக்கு 20 லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்ட செக்குகளை கொடுத்தாங்க. ஆனா செக்கு கொண்டு போய் பேங்க்ல போட்டிருக்காங்க. ஆனா பணம் இல்லையே, அதனால செக்கானது திரும்பி வந்து விட்டதாக தெரிகிறது. உடனடியாக திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, பாதிப்படைந்த குடும்பங்களுக்கு நாம செக்கு கொடுத்துட்டு வந்துட்டோம், அந்த செக்கானது பணம் இல்லாம திரும்பி வரக்கூடாது. அதனால நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி விசிகா அக்கௌண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் 10,000ஆவது செலுத்த வேண்டும். அப்பதான் நம்ம கொடுத்த செக்கானது திரும்பி வராது, நமக்கு கண்ணியமா இருக்கும். மறந்துடாதீங்க. ஒருவேளை பேங்க்ல போட முடியலன்னா கூகுள் பே மூலமாக அனுப்புங்க. கூகுள் பே அனுப்புறதுல சிக்கல் இருந்தா என்ன தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிர்வாகியும் கரூர்ல 50,000 டொனேஷன் கொடுத்த செக்குக்கு பணம் போட சொன்னார். ஆனா இங்க 50 லட்சம் கொடுக்குறாங்க, 25 கிலோ தங்கம் கொடுத்துருக்காங்களாம். அதனால அடுத்த முறை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 50 லட்சம் வந்து தருமபுரியிலே கொடுக்க போறாங்களாம். அது மட்டும் இல்ல, திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தருமபுரியை முன்னுதாரணமா வச்சுக்கிட்டு இனி விசிகா கூட்டமானது எந்தெந்த மாவட்டத்துல நடக்குதோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளோ தொண்டர்களோ எல்லாரும் ஒன்று சேர்ந்து கட்சிக்கான டொனேஷன் வந்து 10 லட்சம் ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் நீங்க தந்தே ஆக வேண்டும் அப்படின்னு கட்டளை போறார். பாருங்க, தருமபுரியில இருக்கக்கூடியவங்க அரூர்ல கூட்டம் போட்டதும் எங்க இடத்துல கூட்டம் போட்டீங்கன்னா நாங்க 1 கோடி ரூபாய் தரோம்னு சொன்னாங்க. அதை செஞ்சு காட்டியிருக்காங்க பாருங்க. நீங்களும் தரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தொண்டர்களுக்கு வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். இப்படி கட்சிக்குள்ள கட்டுக்கட்டா பணம் இருக்குது, ஆனாலும் கொடுத்த நிவாரண தொகைக்கு நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து பாத்தீங்கன்னா விசிகா வங்கி கணக்குல குறைஞ்சபட்சம் 10,000 ரூபாய் டெபாசிட் பண்ணணுமா? இது எந்த விதத்துல லாஜிக்கு? அது மட்டும் கிடையாது, இந்த சங் பரிவார் கும்பலை பொறுத்த வரைக்கும் விசிகவினர் அல்ல, தாழ்த்தப்பட்டோரை ஏமாத்த வருவாங்களாம். என்ன சொல்லி ஏமாத்த வருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, கோயில் கட்டி தரேன், சாலை போட்டு தரேன், குடிநீர் வந்து சரி பண்ணி தருகின்றோம், வீடு கட்டி தருகின்றோம், தெருவிளக்கு போட்டு தருகின்றோம், சாலையெல்லாம் செப்பனிட்டு தருகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அடிப்படை தேவைகளை நாங்கள் பூர்த்தி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சங் பரிவார் கும்பலானது உங்களை வந்து ஏமாற்றம். ஏமாந்துடாதீங்க, விலை போயிடாதீங்க அப்படின்னு சொல்றார். இப்ப விசிகா தொண்டரா இருக்கலாம், இல்ல அடித்தட்டு மக்களா இருக்கலாம், அரசாங்க இடத்துல என்னெல்லாம் எதிர்பார்ப்பாங்க? இந்த சங் பரிவார் கும்பலானது அந்த மக்களுக்கு என்னெல்லாம் செஞ்சு தரோன்னு சொல்றோமோ அதைத்தான் அரசாங்கத்திடத்துல எதிர்பார்க்கறாங்க. அதை சங் பரிவார் கும்பலே வந்து செஞ்சு தருகின்றோம் என்று சொல்லுகின்ற போது அந்த மக்களுடைய கோரிக்கை நிறைவேறுதா இல்லையா? ஏம்பா சங் பரிவார் கும்பலை பொறுத்த வரைக்கும் எல்லாம் செஞ்சு தரும், கவலைப்படாதீங்க, அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. தவார் சங் பரிவார் கும்பலானது உங்களை விலை பேசுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஏமாந்துடாதீங்க, நீங்க திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு வந்து திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் பல தாழ்த்தப்பட்ட சமூகமானது விசிகவினருடைய அராஜகத்தை பார்த்த பிறகு தேவடா சாமி இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி பக்கம் திரும்பி இருக்கிறதுனால இப்போ ஐயோ கடந்த தேர்தலில் தாழ்த்தப்பட்டோரும் சிறுபான்மையரும் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்ட மாதிரி இப்போ ஓட்டு போட மாட்டாங்களோ, விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்களோ, பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போட்டுருவாங்களோ என்ற பயத்தினால இன்னைக்கு சங் பரிவார் கும்பலானது என்ன செஞ்சு வேண்டுமானாலும் உங்களை விலை பேசி அவங்களுக்கு ஓட்டு போட சொல்லுவாங்க, ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறாங்க. ஆனா இவங்க சாதி ஒழிக்க வந்தாங்களாம், ஆனா சாதியின் அடிப்படையில தான் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னு பேசுவாராம். ரெண்டாவது, நாம அம்பேத்கர் பிள்ளைகள், ரெண்டாவது பெரியாருடைய பேரன்கள், மூன்றாவது மார்க்சிச கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள், நாம நடிகர் பின்னாடிலாம் போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் கிடையாது, இந்த கார்ல உக்காந்துக்கிட்டு அந்த வழக்கறிஞர் அடிக்க சொன்னதே திருமாவளவன் தான் அப்படின்னு பொய் புகார் சொல்லிட்டு திரியிறாங்க, அவதூறு பரப்புவாங்க. அந்த அவதூறுக்கெல்லாம் நீங்க செவி சாய்க்காதீங்க, தேர்தல் வரைக்கும் கண்ணியமா பேசுங்க, கண்ணியமா நடந்து கொள்ளுங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தொண்டர்களுக்கு அறிவுறுத்துகின்றார். அதாவது நீங்க காருக்குள்ள உட்கார்ந்துருந்தீங்க, அந்த வழக்கறிஞரை அடிக்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லல, ஆனால் அந்த வழக்கறிஞரை அடிக்கின்ற போது திருமாவளவன் அவர்கள் வந்து தடுத்திருக்கணும் அப்படின்னு தான் சொல்றோம். ரெண்டாவது, இவ்வளவு வீடியோ ஆதாரம் இருக்கின்ற பொழுது கூட இதுல ஒரு சதி இருக்கிறது, அந்த சதியை கண்டுபிடிக்க வேண்டும், அந்த வழக்கறிஞர் பின்னாடி பிஜேபி RSS இருக்குது அப்படின்னு பழிய தூக்கி இன்னொருத்தர் மீது போட்டுட்டு தப்பிக்க பாக்குறீங்க இல்லையா? தவற உங்க தொண்டர்களாவது உணர்ந்திருக்க வேண்டும், இல்ல திருமாவளவன் அவர்களாவது உணர்ந்திருக்க வேண்டும். ரெண்டுமே இல்லாம வன்முறையை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றார். இது வாக்குக்கான அரசியல் என்றாலும் சரி, ஆனா விசிகா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பியூர் அரசியல், இதுக்குள்ள உண்மை இல்லை. நமக்கே தெரியும், நம்ம கார் மோதிச்சா இல்ல அந்த இருசக்கர வாகன கார் மோதிச்சா என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் விசிகா சங்க வழக்கறிஞர்கள் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வழக்கறிஞரை கைது பண்ணணும், பிஜேபி காரனுடைய பின்னணியை ஆராய வேண்டும் என்று போராட்டம். இரண்டாவது, காயமடைந்த விசிகாவுடைய தாக்குதல்ல காயமடைந்த வழக்கறிஞருக்காக மற்ற வழக்கறிஞர்கள் பிரிந்து நியாயம் கேட்டு போராடுகின்றார்கள். இன்னைக்கு வழக்கறிஞருக்குள்ளவே வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பிரிவாக பிரிந்து நிற்கின்றார்கள். ஸோ அதனால திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தெரிந்தோ தெரியாமலே வந்து பாத்தீங்கன்னா அவங்க தொண்டர்களை வன்முறை பாதைக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாரு. அதுலயும் தேர்தல் நடக்கிற வரைக்கும் நீங்க கண்ணியமா பேசணும், கண்ணியமா நடந்து கொள்ளணுமா. ஆனா தேர்தல்லாம் முடிஞ்சிட்டு பிறகு எப்படி வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க இஷ்டத்துக்கு விளையாடுங்க, உங்க இஷ்டம் போல ஆடுங்க, கட்ட விட்டு விட்டுறோம். ஆனா எலெக்ஷன் வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிங்கன்னு சொல்றது இது ஒரு தலைவர் சொல்லுகின்ற வார்த்தையா? இது விசிகா தொண்டர் என்றாலே கண்ணியம், கட்டுப்பாடு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயக முறைப்படி வந்து எதிர்ப்பை தெரிவிப்பது. இது மட்டும்தான் விசிகா தொண்டர்களுக்கு தெரியும், எப்போதும் அது போலதான் இருக்கணும் அப்படின்னு திருமாவளவன் சொன்னா பரவாயில்ல, எலெக்ஷன் வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்போ எலெக்ஷன் பிறகு என்ன வேணாலும் பண்ணலாமா? அதுக்கான அங்கீகாரம் திருமாவளவனே தராரா? இப்படி விசிகா தொண்டர்களை பாதை மாறி போறதுக்கு வழிவகை செய்திருக்கக்கூடிய திருமாவளவனை கைது செய்தால்தான் பொது அமைதி ஏற்படும், இல்லை என்றா அது பொது அமைதிக்கான வழியா இருக்காது அப்படின்னு பிஜேபியினுடைய குற்றச்சாட்டா இருக்குது. ரெண்டாவது, இந்த 50 லட்சம் கொடுத்தாங்க தெரியுமா? ஒவ்வொரு எளிய மக்களும் வந்து அவங்க வீட்டில் இருப்பது, வேலைக்கு போனது, அப்படி ஒன்று திரட்டி கஷ்டப்பட்டு 50 லட்சத்தை கொடுத்துருக்காங்க கட்சிக்காக. இது இப்படி கஷ்டப்பட்டு தந்த நிதியை வீண் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த 50 லட்சம் எப்படி வந்தது அப்படின்னு அந்த சுற்று வட்டார மக்களை போய் விசாரிச்சிங்கன்னா தெரியும், யார் யாரை மிரட்டினாங்க, யார் யாரை உருட்டினாங்கன்ட்டு. மொத்தத்தில் விசிகவினரை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களை விட இப்போது அராஜகம் அதிகரித்திருக்கிறது. அதுக்கு காரணம் தமிழக காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மீது நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்காததுனால அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டாங்க. ஸோ தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாரிதாஸ் சொன்ன மாதிரி வன்முறைகள் அதிகரிக்கும் விசிகவினராலே. அப்போ தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா அமித்ஷா ஆட்டோமேட்டிக்காக களத்தில் இறங்குவார். ஸோ இந்த வன்முறைக்கு மூல காரணம் தார்மீக பொறுப்பேற்க வேண்டியது யாரு? திருமாவளவன். அப்போ திருமாவளவனை கைது பண்ண மாட்டாங்களா? அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னேன், களமிறங்க போகும் அமித்ஷா, கைதாக போகும் திருமாவளவன் சொல்லிட்டு. இந்த கருத்து நியாயமானதா இல்லை தவறானதா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.